நீங்க முதல் தடவை ஃப்ளைட் ஏறிப்பீங்கல்ல, அன்னைக்கு ஒரு இமோஷன் இருந்திருக்கும்.
இல்லை,
நேத்திக்கு இங்க எங்களோட அமீரக செல்வனா ஏறி புர்ஜ் கலீஃபால உங்களோட 50வது படம் அரங்கேறும் ஒரு தருணம் ஃப்ளைட் ஏறிப்பீங்க. இந்த ரெண்டு இமோஷன்லையும் ஏதாவது உங்களுக்கு வித்தியாசம் இருந்ததா? இல்லை நீங்கள் ரொம்ப கிரவுண்டட் பர்சன், அது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். பட் உங்கள் மனசுக்குள்ள ஓடின அந்த ஓட்டம் என்னவா இருக்கும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம் சார்.
ரொம்ப சந்தோஷம். முதல்ல உங்க எல்லாரையும் பார்த்ததுல. இப்போ நான் பேசலாம்ல? ஓகே. நான் 20 வயசில் ஃப்ளைட் ஏறும்போது சின்ன குழந்த மாதிரி ஏர்போர்ட்டில் அழுதுகிட்டு தான் வந்தேன் நான் துபாய்க்கு வரும்போது. ஏன்னா எனக்கு ஃபேமிலி விட்டு வெளியே போய் பழக்கமே இல்லை. ஸோ அப்படி தான் அழுது தான் வந்தேன். ஆனால் வந்தோடனே துபாயில் வந்தோடனே ஒரு கவர் ஒன்று கொடுத்தாங்க. அது ஒரு கம்பெனியோட கவரு. ஒரு பட்டேல் தாத்தா வந்து என்னை கூப்பிட்டு போவார்னு சொல்லிட்டு அதோட வந்து வெளியே கூப்பிட்டு வரும்போது எனக்கு மழை பெஞ்சது. நான் உடனே அந்த சினிமாவில் இருக்கிற மாதிரியே ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் ஆகிட்டேன். நம்ம வரும்போது பாலைவனத்துலேயும் மழை பெய்யுதே, நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக போகிறோம் இங்கே அப்படின்னு நினச்சி ஒரு ஏர்போர்ட்லேருந்து பர்துபாய் அல்ஃபைல் ஸ்ட்ரீட் பக்கத்தில் தான் என்னோடய ரூம் இருந்தான், மலபார் கோல்டு ஹவுஸ்க்கு ஆப்போசிட்டில். அங்கே போகிற வரைக்கும் ஒரே கனவு. போன உடனே என்னை முதல்ல கோயிலுக்கு கூப்பிட்டு போனாங்க, சாமி கும்பிட்டேன். ஓ கண்டிப்பாக நடக்க போகுது அப்படின்லாம் ரொம்ப நம்பி ஒரு பெரிய ட்ரீமில் வந்தேன். அப்புறம் 3 வருஷம் திரும்பி போயிட்டேன் நான். ஆனால் பல வருஷம் கழித்து இந்த இடத்துல இப்படி வந்து நிற்கும்போது நான் இன்னைக்கு நேற்று நடந்த மூமெண்ட்லேயே நான் இல்லை. இதே இங்கே ஸ்ட்ரீட்டில் ரொம்ப கனவோடையும் ஏக்கத்தோடையும் சுற்றிக்கிட்டு இருந்த பழைய விஜய் சேதுபதி நான் இன்னும் வெளியே வரவே இல்லை. நான் அந்த மூமெண்ட்லேயே ஸ்டக்காகி தான் நின்றுருக்கேன் நான். So it was so surreal. நான் yes, yeah, believe in magic. It's unimaginable magics happen in my life. அது வந்து ஒரு பெரும் சரியலான மூமெண்ட் தான். அப்புறம் இன்றைக்கி நடக்கிற இந்த 50th event, இந்த டான்ஸ் ஆடின குழந்தைங்க ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு ஸ்கூல் டேஸ் மாதிரி இருந்தது. ஆனால் நல்லா தான் இருந்தது, ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணேன். இந்த விஜய்ஸ் 50 மகாராஜா படத்தை இங்கே துபாயில் வந்து ஒரு சாதாரண குடிமகனாக வந்த ஒருத்தன் மகாராஜான்ற ஒரு படத்தோடு இங்கே திரும்பி வந்து இங்கே லான்ச் பண்ணுறது வந்து it was like magic. அது தெரியாமல் அமைஞ்சதாக இருக்கலாம், ஆனால் ஒரு அற்புதமான மூமெண்ட் அது. இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா, குரங்கு பொம்மை யாரெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் இந்த படம் வந்து இன்னும் ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கும். ரொம்ப த்ரில்லரான ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக இருக்கும். அந்த படம் பார்க்கும்போது நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. இந்த இடத்துல இங்கே வந்து உங்கள் முன்னாடி வந்து எங்கள் எல்லாத்தையும் லான்ச் பண்ணது ரொம்ப சந்தோஷப்படுறோம். அளவற்ற மகிழ்ச்சி. ஜூன் 14 படம் தியேட்டருக்கு வருது. படத்தை வந்து பாருங்கள். And thanks so much and I love you all. நான் நன்றி நன்றி.